நம்ம ஈரோடு மாவட்டம் தாளவாடி பாரதிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க பாக்கு ஏலம் நடக்குதுங்க. இங்கே விவசாயிகள் வந்துங்க பாக்கு காய் தனியாங்க, பாக்கு வறண்ட காய் தனியாக, பழப்பாக்கு தனியாக, இதெல்லாமே தனித்தனியாக கொண்டு வந்து லாட் லாட்டாக கொட்டி வச்சுருவாங்க. வர்ற வியாபாரிகள் வந்துங்க ஒவ்வொரு லாட்டுக்கும் பார்த்து விலை குறித்து வாங்குவாங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்துலைங்க, அதாவது 29/10/2025 அன்னைக்கு நடந்த பாக்கு ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த பாக்கு பழமும் வறண்ட காயும் வரத்துங்க 1848 கிலோங்க. மொத்த பாக்கு வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 1,92,725 ரூபாய்க்கு பாக்கு வர்த்தகமாக இருக்குதுங்க. இதில் பாக்கு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக 68 ரூபா 36 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 80 ரூபா வரைக்கும். வரக்காய்ங்க, அதாவது பாக்கு வறண்ட காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 177 ரூபா 36 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 185 ரூபா 36 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. மொத்தமாக கலந்துக்கிட்ட விவசாயிகள் பார்த்தீங்கன்னா 5 பேருங்க, வியாபாரிகள் 2 பேருங்க. பாக்கு விற்பனை கொண்ட விவசாயிகளுங்க புதன்கிழமை மணிக்கு காலையில் நேரமே பாக்கு கொண்டு வந்துடணுங்க மண்டிக்குங்க. அதே மாதிரிங்க நீங்கள் பாக்கு கொண்டு வரும்போதுங்க உங்களுடைய வங்கி கணக்குடைய முதல் பக்க நகலுங்க தெளிவாக அக்கௌண்ட் நம்பரும் IFSC கூட தெரிகிற மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து வந்துருங்க. அதே மாதிரி ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொண்டு வந்துருங்க. இங்கே கொண்டு வந்து எந்த ஒரு விவசாய பொருள் விற்றாலுமேங்க, அதாவதுங்க பாக்கு விற்றாலும் சரிங்க, தேங்காய் விற்றாலும் சரி, கொப்பரை விற்றாலும் சரிங்க, இந்த மூணுக்குமே எந்த ஒரு கமிஷனும் விவசாயிட்டு வந்து எடுக்க மாட்டாங்க. இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அப்படியே நம்ம AQSE Group YouTube channel subscribe பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.